அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்கவும் உதவுகிறது மழை நீர் டேஷ் திட்டம். மழை நீர் சேகரிப்பு திட்டம். சே க ரி இப்பு சேகரிப்பு திட்டம். 1 சாரி 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 2. அங்கையர் டேஷ் என்பது மீனாட்சி தேவியை குறிக்கும் சொல். அங்கையர் கன்னி. க இன் அங்கையர் கன்னி. 4. இடமிருந்து வலம். வேலை. வேலை பணி. ப தான் போடணும், நீ இருக்கு பணி. 4. மேலிருந்து கீழ். பலியிடுவதற்குரிய ஆடு இப்படி கூறுவர். பலிக்கடா. ப லி க டா பலிக்கடா. 13. இடமிருந்து வலம். ஒரு வகை மலர் டேஷ் மல்லி. வாடாமல்லி. வாடாமல்லி. 6. இடமிருந்து வலம். 6. ஆவியில் வேகும் எளிதில் ஜீரணமாகும் சிற்றுண்டி. இட்லி. இ இட்லி இட்லி. 6. கீழிருந்து மேல். கடலால் பிரிக்கப்பட்டுள்ள நம் அண்டை நாடு இலங்கை. இ ல இங்கை இலங்கை. 3. இடமிருந்து வலம். பாகம் வேறு சொல். பாகம் பங்கு. ப இங்கு பங்கு. 8. கீழிருந்து மேல். இது இல்லாமல் சாம்பாரா? எது இல்லாமல் சாம்பார்? பருப்பு இல்லாமல். ப ரு இப்பு பருப்பு. 5. இடமிருந்து வலம். காலணி. காலணின்னு என்னது? செருப்பு. சே ரு இப்பு செருப்பு. 11. மேலிருந்து கீழ். மதுரையில் பாயும் ஒரு நதி. வைகை. வைகை. 14. இடமிருந்து வலம். 14. ஆபரணம் நகை. நான் மட்டும்தான் போடணும், கை இருக்கு. 14. மேலிருந்து கீழ்.
மேலிருந்து கீழ். 14. தலையில் உள்ள வெள்ளை முடி நரை. நா இருக்கு, ரை தான் போடணும், நரை. 16. இடமிருந்து வலம். 16. பறவைகள் மற்றும் விலங்குகளின் உணவை இப்படி குறிப்பிடுவர். இரை. ஈ மட்டும்தான் போடணும், இரை. 16. மேலிருந்து கீழ். ஆண்டவன். ஆண்டவன் ஈ இருக்கு. இறைவன். இ ரை வ இன் இறைவன். 21. வலமிருந்து இடம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள டேஸ் ந வாசல் குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்களுக்கு புகழ் பெற்றவை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள டேஸ் ந வாசல் குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்களுக்கு புகழ் பெற்றவை. சித்தன்ன வாசல். சித்தன்ன சி இ த இன் ந சித்தன்ன வாசல். 21. கீழிருந்து மேல். ரூபாய் நோட்டு அல்ல நாணயம் பேச்சு வழக்கில் இப்படி சொல்லப்படும். சில்லறை. சி இல் ல ரை. 18. வலமிருந்து இடம். ராமபிரானின் இரு மகன்களின் பெயரை கொண்டு டேஸ் குசா என்று திரைப்படம் வெளியானது. லவகுசா. லா இருக்கு, வாதான் போடணும், லவகுசா. 17. இடமிருந்து வலம். விடியற்காலை. விடியற்காலை அப்படின்னா ரயில முடியுது. அப்போ வைகறை. வைகறை வைகறை வைகறை. 17. மேலிருந்து கீழ். 17. இரண்டாவது tamil மாதம் வைகாசி. வை காசி வைகாசி. 19. வலமிருந்து இடம். வனம் வேறு சொல். வனத்துக்கு வேறு சொல் என்னது? காடு. காயிற்கு டூ தான் போடணும், காடு. 9. மேலிருந்து கீழ். 9 மேலிருந்து கீழ். வம்சம் அல்லது சந்ததி. வாரிசு. மூணே எழுத்து தான். அப்போது வா ரி சு வாரிசு. 15. வலமிருந்து இடம். இந்துக்களுக்கு இது புனித விலங்கு. இது பசு. பா மட்டும்தான் போடணும், சு இருக்கு பசு. 15. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 15. புத்திமான் டேஷ் ஆவான். புத்திமான் பலவான் ஆவான். பல வ இன் பலவான் ஆவான். 20. இடமிருந்து வலம். ஆகாயம் வான்.
மான். 10. வலமிருந்து இடம். தூக்கம் இன்னொரு சொல் டேஷ் இம். டேஷ் இம். அப்போ உறக்கம். உ ர இக் க இம் உறக்கம். 7. மேலிருந்து கீழ். ஒன்று அகம், மற்றொன்று புறம். பு ர இம் புறம். 12. வலமிருந்து இடம். சபை. சபைனா ஆ அவை. ஆ மட்டும்தான் போடணும், அவை. 12. கீழிருந்து மேல். பிறகு பிறகு அப்படின்னா அப்புறம். அப்புறம். ஆ இப் பு ர இம் அப்புறம். இன்றைக்கு வந்த kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் முற்றிலும் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.